நான் முதலமைச்சர் முதலமைச்சர் எடப்பாடி, அவர் எடப்பாடி எப்படி முதலமைச்சர் தெரியுமா? டிவியில பாத்துருக்கீங்களா? பார்த்தே இல்லையம்மா. நீ டிவியில தலையாட்டினே போற நம்ம ஒயிட் பண்ணி வச்சுக்கிறோங்க. பார்த்தே இல்லையே நீ. கூவத்தூர்ல எப்படி போனாரு அவரு? உருண்டு உருண்டு போனாரா? சசிகலா தொட்டாரா? விட்டுட்டு அந்த அம்மா உள்ள போச்சா? வெளியே வந்து பாவம் அது அமைதியா நிக்குதா? அதாவது தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டார். ஓபிஎஸ் அம்மா கிட்ட இப்படியே நிற்பாரு. அவர் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நான் அன்புவான காலில் தான் அது மாதிரி விழுவான்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் அது மாதிரி ஜெயலலிதா காலில் விழுவார், தெரியுதுங்களா? உண்மையாதாம்மா. அது மாதிரிலாம் இவனுங்க ஆழி ஆழி இந்த தமிழ்நாட்டை குட்டி சேவரை ஆக்கி மொத்தமாக எடுத்து போயிட்டு அந்த அம்மா செத்து போன பிறகு அந்த அம்மாவே சொல்லுச்சு, பரவாயில்ல மோடியா லேடியான்ச்சு. யாரு? ஜெயலலிதா அம்மையார் சொல்லிச்சு, மோடியா லேடியா, பிஜேபியோட மோடியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிச்சு. ஆனா அவசர அவசரமா எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சின்னா திமுக இருக்குமா, ஒருத்தரோட போய் கூட்டணி சேரணும். எங்க கட்சியில் எப்படி பண்ணுவாங்கன்னா செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர் இவங்கெல்லாம் கூட்டி அவங்களோட கூட்டணி வைக்கணுமா வேணாமான்னு கருத்து கேட்பார்கள். ஆனால் யாருக்கிட்டையும் கருத்து கேட்காம எடப்பாடி பழனிசாமி பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் கேட்டுட்டு, எடப்பாடி பழனிசாமி பையன் மட்டும் கேட்டுட்டு கூட்டணி வைத்த ஒரே தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் மோடி கிட்ட. இதுதான் நிலைமை, தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்பதை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரிய.